ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் அவசரமான செய்தியோடு உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். உன்னிடத்தில் பேசியே ஆக வேண்டும் என் செல்லமே. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேள். ஆம், இது என்னுடைய உத்தரவும் கூட. உன்னுடைய அனைத்து கேள்விகளுக்கும் இந்த முருகப்பெருமானிடம் இருந்து இதோ பதில். என்னிடம் நீ கேட்டிருந்தாய், முருகா, எனக்கு மட்டும்தான் இப்படி சோதனைகளும் வேதனைகளும் நடக்கின்றதா? மற்றவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்களே, ஆனால் நான் மட்டும் ஏதோ ஒரு வழியை சுமந்து கொண்டு இருக்கிறேன் என்று. கவலைப்படாதே. இந்த உலகத்தில் இந்த மாதிரி புலம்புபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நல்லது செய்பவர்கள்தான் அதிக புலம்புகிறார்கள். இன்னும் சில காலத்திற்குள் உனக்கான பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். நான் உன்னுடன் இருக்கிறேன் என் செல்லமே. ஆகவே என் மீது பாரத்தை போட்டுவிடு. நீ தைரியமாக இரு, நான் பார்த்து கொள்கிறேன். உன் பாரத்தை சுமக்க உன்னிடம் நான் வெகு நேரமாக உன் வரவுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் துணிந்து போராடு. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக இந்த முருகப்பெருமான் மீது வைக்கு, நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் அதை சுமக்க தயாராக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையிலிருந்து உன்னை நிச்சயமாக உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல விதமான கஷ்டங்கள், பலவிதமான கடன் தொல்லைகள், இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பட்டதெல்லாம் போதும். இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழக்கூடாது. போதும் என் செல்லமே, நீ அழுததெல்லாம் போதும். உன்னை எவரவர் தூற்றினாரோ அவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு நல்லதொரு காலம் உனக்காக வரப்போகிறது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை உதவி செய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது என் செல்லமே. நல்லதொரு மாற்றம் வரும். உன்னை என்னிடத்திற்கு, என் ஆலயத்திற்கு அழைத்து வரும். அப்போது பார், உன் துன்பத்திற்கான நிவாரணத்தை நான் நிச்சயமாக அள்ளித் தருவேன். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் நீ பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணற் சிந்தனைகளை அசை போட்டு கொண்டிருக்கின்றாய். முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சி பற்றியும் நல்லதொரு விதமாக சிந்திக்க முடியும். போதும், கவலைப்பட்டதெல்லாம் போதும். இனி உன் வாழ்வில் நல்லதொரு அற்புதங்கள், மங்களகரமான நிகழ்வுகள் நடப்பதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். இந்த நல்லதொரு காலகட்டத்தை நீ அனுபவிக்க வேண்டாமா? அந்த சமயத்தில் உன் மனதை சஞ்சலப்படுத்தி விடாதே. எல்லாம் நல்லதாக நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய். வேண்டாம் என் செல்லமே, இந்த உலகில் ஏமாறாதவர்கள் யாருமே கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு விதமாக பதில் கிடைக்கும். கவலைப்படாதே என் செல்லமே. நிச்சயமாக பல சோதனைகள் எல்லாம் சாதனையாக மாறும். உன் வாழ்க்கை பாதையில் கரடு முரடாகத்தான் இருந்து கொண்டிருந்தது. அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த பள்ளம் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடமாக அந்த இடத்தில்தான் பல போராட்டங்களை சந்தித்தாய். அந்த இடத்தில்தான் உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை எல்லாம் எதிர்கொள்ளும் துணிச்சலும் பெற்றாய். அதனால் உன்னை எல்லோருக்கும் அடையாளம் காண வைத்த இடமாக அந்த பள்ளம் அமைந்தது. அந்த மாதிரியான பள்ளங்களை எல்லாம் தாண்டி விட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் என்றுதானே அர்த்தம். வாழ்க்கையில் அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை என் கையில்தான் இருக்கிறது. நீ என்னுடைய கருவறையில் பத்திரமாக இருக்கிறாய். உன் குடும்பத்தையும் என் கருவறையில் தான் சுமக்கிறேன். ஆகையால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை. எல்லோரும் என்னுடைய பாதுகாப்பில் தான் இருக்கிறீர்கள்.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுந்தூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்களே நகரும். அதே காற்று சற்று வேகமாக அடித்தால் அந்த கப்பலின் நிலையே தடுமாறும். அந்த நிலையில்தான் நீ இருக்கிறாய். நிச்சயம் நீ கரை சேர்வாய். அந்த காற்று வேகமாக அடிக்கும்போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை காயப்படுத்தும். அந்த காயத்திற்கு இந்த முருகப்பெருமானின் ஆறுதலான வார்த்தைகளாக அமையும். புரிகிறதா? நிச்சயம் உன்னை உயர்நிலைப்படுத்துவேன் என் செல்லமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் வெளிக்கொண்டு வருவேன். கவலைப்படாதே. உன்னை என் கண் இமை போல பாதுகாப்பேன். காற்று உன்னை கரைக்காது, கத்தி உன்னை வெட்டாது, தீ உன்னை எரிக்காது. ஏனென்றால் என்னை மனதார நினைத்து கொண்டிருக்கும் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. வெற்றி உனக்கு. அமோகமான ராஜயோகம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. மற்றவர்கள் உனக்கு எவ்வளவு இடையூறுகள் செய்தாலும் கலங்க தேவையில்லை. ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் கொடுப்பது ஒருபோதும் இழக்கப்படுவதில்லை. மனிதன் கொடுப்பது ஒருபோதும் நீடித்து நிலைப்பதும் இல்லை. உன்னை சுமந்து உயிர் போல இந்த முருகப்பெருமான் காப்பேன். கவலைப்படாதே. உன் பாரத்தை நான் சுமப்பேன். உன் பாரங்களை துயரங்களை என் பாதத்தில் போட்டு நீ மகிழ்ச்சியாக வாழக் கற்றுக்கொள். விரைவில் இருள் நீங்கி நல்லதொரு விடியல் உண்டாகும் என்பதை எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீ சுபிட்சமாக வாழப்போகிறாய். உனக்கான வெற்றி பாதை உருவாகி கொண்டிருக்கிறது. கலங்காதே. இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.